ம்
இவ புரட விட்டா பாரு, இப்போ சொன்னனா அவ விட்ட காரணத்தினால ஒரு வயசான கிழவு மாதிரி அவதாரம் எடுத்து ராவணன்
ம் ம் எனக்கு எனக்கு அண்ணன் அண்ணன் கொடு, தானம் கொடு, இந்த கோர்ட்டுக்கு வெளியே கொடு, அதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
கொடுத்தாரு.
ஆ ஆ
அப்பா அவர் கொண்டு போயிடுறாரு.
கொண்டு போயிடுறது அங்கே வனவாசல் இருக்குது அந்த அம்மா காக்கா இதில் அடிக்க அடிச்சு வச்சுருந்தாங்க போகிறாங்க.
இவங்க எல்லாம் தேடிட்டு இருக்கும்போது அப்போ ஆஞ்சநேயர் ஏன் அழுகுற, என்ன காரணம்னு லட்சுமணனை கேட்க, இப்படி அன்னிக்கு காவல் இருந்தேன், அண்ணியை காணோம், அண்ணன் வந்தால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறதுனால கலங்கி இருக்கிறாரு.
ஆமாம். ஆ ஆ ம் ஆ ம் ம் ம்
ராவணன் சொல் இது
லட்சுமணன் லட்சுமணன் சொல்கிறார்
லட்சுமணன்
லட்சுமணன் ஆ லட்சுமணன் சொல்கிறாரு.
லட்சுமணன் சொல்கிறார் அண்ணங்கிட்ட. ஆ
அண்ணா நான் உனக்கு துணை இருக்கிறேன், நான் இருக்கும்போது நீ எம் எக்காலமும் உன் மனம் கலங்க வேண்டாம்.
ம் ராமர்
ஆஞ்சநேயர் முதுவை தட்டி கொடுத்து நீ இப்படியே இரு, நான் வந்து தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அவர் மூக்கு மேலே விரல வச்சு பார்க்குறாரு.
ஆஞ்ச ஆஞ்சநேயர். ஆமாம், ஆஞ்சநேயர். ஆ ம் ஆ எடுத்துடாமா. ம்
இன்னும் திசையில அம்மா இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு.
சொல்லிட்டார். அதெல்லாம் இதில் பார்க்குறேன் டிவியில். சுருக்கமாக முடி.
போயிட்டு கடலில் குதிச்சு போய் அம்மாவை பார்க்கும்போது அம்மா தண்ணி எடுத்துட்டு வராங்க.
ஆ ஆ வராங்க. ஆ ஆ ஆ
தாலி தெரிஞ்சு பிடுது. அப்போ நீங்கள் லட்சுமணன் சொன்ன மாதிரி நீ ராமர் பொண்டாட்டி தான் அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறாரு.
ம் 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 ம்
அப்போ அம்மா கேட்குது, நீ யாரப்பா, நீ என்ன ராவண நாட்டம் கொண்டு போக வந்துக்கிறியா? ஆறு கண்ணுக்கும் அழியாத பார்க்காத தாலி உன் கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சது, எப்படி, என்ன விஷயம்?
உனக்கு எப்படி தெரிஞ்சது? ஆச்சாதனம் சொல்கிற மாதிரி. ம் ம் ஆச்சாரம் பண்ணுற
ம்.
அப்பதான் அவர் உண்மையை சொல்றாரு.
ம்
இந்த மாதிரி உங்களை தேடிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட அடையாளம் கொடுத்தீங்கன்னா உங்களை அழைச்சிட்டு போக தான் வந்திருக்கிறேன், நம்புங்கன்னு சொல்லவும் மோதிரத்தை கொடுக்குது அம்மா.
ம் ம் ம்
கடையாள மோதிரம் கொடுத்ததும் அதை கொண்டு போய் காமிக்கிறாரு.
ம்
காமிச்ச உடனே இவங்க எல்லாமே பாலம் போட ஆரம்பிக்கிறாங்க. ராமேஸ்வரம் போட்டு முடிச்சு அம்மா வரும்போது பொழுது இறங்கிடுச்சு.
ஆ அதெல்லாம் போடுறாங்க தான். ஆமாம். ம்
அப்போ அயோத்திக்கு எங்கே போகிறது?
போக முடியல.
இதே இடத்துல தங்கி இங்கேயே பட்டம் சூட்டி இங்கேயே திருக்கல்யாணம் பண்ணி எப்பயும் அயோத்திக்கு வந்து அவங்க போக கிடையாது.
ஆ இப்போ அந்த இடம் தானே இது?
இதே தான் அதே இடம்.
ஓ
அப்பா இதுக்கு பேர் அயோத்தி பட்டணம், அதுக்கு பேர் அயோத்தி.
ஆ ஓஹோ.
ம் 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 ம்.
ஆமாம், அங்கே இருக்கிறது.
ஆ, பட்டம் சுட்டின இடம்.
ஆ
அப்போ அந்த அம்மா அங்கே பொண்டாட்டி கூட்டின்னு கண்டுபிடிச்சி போக முடியாததுனால நேரம் ஆயிடுச்சுனால இங்கே இருந்துட்டாங்களா?
ம் இங்கே திருக்கல்யாணம் நடக்குது,
திருக்கல்யாணம் நடக்குது.
ம்.
திருக்கல்யாணமும் இங்கே நடக்குது, இங்கே திருமணம் பட்டம் சூட்டி எல்லாமே பண்ணி இங்கே தான் இருந்தவங்க.
ஆ
இப்போ தெய்வம் எங்கேயுமே போயிடல,
ஆஹா. தீ குளிச்சதெல்லாம் கூட இங்கே தானா?
இங்கே தான் வந்திருந்தா அங்கே ப அடுப்புக்கல்லு காடு ஆக்கி சாப்பிட்ட இடவங்க.
ஆ
ம்.
நான் அதெல்லாம் பகலில் நான் போய் நீங்கள் பார்க்க முடியாது.
கடவுளே. ஆ ம் இங்கே தீ குளிச்சது இங்கே தானா?
அங்கே போர் செஞ்ச இடம். அதனால் இது அயோத்தி பட்டணம்.
அந்த அம்மா ராமர் இது அங்கே ஒரு இடத்துல இறங்குனாங்களே
ம் ஆமாம்,
இலங்கை இலங்கைன்னு சொன்னாங்களே.
தீ தீ குளிச்சது அங்கே.
தீ குளிச்சது அம்மா அங்கே இல்லை, அது வந்து ராவணன் வால்ல சுத்தினா அங்கே பண்டம்,
ஆ ஆ அது சுட்டது சுட்டது சுட்டது
ஆமா. அதுதான் இலங்கை.
அதனால தான் அங்கே இழந்தது.
ஆ சரி, சரி, சரி.
அது இல்லைங்க.
அம்மா மாசமா அங்கேருந்து இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து இங்கே வந்ததெல்லாம் திரும்பி ஒரு வீட்டில் இருக்குது கொண்டாந்து.
ம் ம்
அப்போ வண்ணா என்ன சொல்கிறான், பக்கத்தில் கொண்டாந்து ஒன்றா வச்சுருக்கும் போது, ஏய் அவன் சூரிய குலத்துக்கு வசந்தது ராவணன் தூக்கிட்டு போனான் பொண்டாட்டின்னு கொண்டாந்து வச்சுக்கிட்டான்.
ம்
நான் அப்படி ஆடி உன்னை கத்தியில வெட்டாத இருக்க மாட்டான், மயிரை அறுக்காத இருக்க மாட்டேன்னு எதுக்கால விட்டு ஒன்னா பண்ண வேலை.
ம்
ஏன் சந்திர குளத்துக்கு அடுத்ததாடி இது, அவன் சூரிய குலத்துக்கு அடுத்தது அவன் பொண்டாட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டான்னு இங்கே சண்டை பண்ணி மூட்டி விடுறான் நாரதன்.
ம் ம் ம்
அப்போ இவர் படுத்துட்டு யோசிக்கிறாரு.
ம்
அப்போ தான் மாசத்தோ மாசமாக இருக்கும்போது கொண்டு போய் அம்மாவை தனியாக வனத்தில் விட்டுட்டு வா அப்படின்னு தூதரை விட்டு குதிரையில் அனுப்பி அவன் போய் அம்மா அம்மா நிற புலத்தாச்சை கொல்லக்கூடாதுன்னு ஒரு ஓணானை பிடிச்சி காயம் பண்ணி கத்தியில் எடுத்துட்டு
கா கா காட்டில் விட்டு வந்திருக்காரு. ம் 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 ம்
ம், ம்.
வந்து அவர்கிட்ட காட்டிட்டு இருக்கும்போது அங்கே தவசு மகா ரிஷி இருக்கிறாரு.
ம் ம்
அவர் ஞானத்தால் தெரிஞ்சு போச்சு.
அவர் அடக்கலை கொடுக்குறாரு.
அவர் அடைக்கலம் கொடுத்து அங்கே அந்த பையன் பிறந்து
ஆ ரெண்டு பசங்க பிறந்துருக்குது.
லவகுசங்க.
ரெண்டு பசங்க பிறக்கல, பிறந்தது
ஆ
ஒண்ணு தான்.
ஒண்ணுதான்.
அதான் லவன் குசன் அந்த ரெண்டு.
ஒண்ணு தான். அதுதான் லவகுசங்க.
கம்மனு கேளுமா,
ஆ, ஆ, ஆ.
ஆ சொல்லுமா.
முந்திரி கொட்டையா நிக்காத.
ஆ சரி, சரி சொல்லுங்க.
ஆ சொல்லுமா.
அது என்ன பண்ணி விட்டுது, குரங்கு வால் உருவி குரங்கு மாரில் அணைச்சிட்டு பால் குடிச்சுக்கிட்டு அந்த இதில் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு தொங்கிட்டு இருந்தது.
ஆ ம் ஆ ஆ
அப்போ நம்ம பிள்ளைய நம்ம மாரில் அணைச்சி பால் கொடுக்காத வீட்டில் போட்டு வந்தோம் தப்பு தானே.
ஆ
மொத குடம் தண்ணி ஊற்றி விட்டு அந்த ரிஷிக்கு தெரியாத அந்த குழந்தைய தூக்கி பால் குடிச்சிக்கிட்டே அந்த அம்மா போயிடுச்சு.
ஆ
ஐயா அந்த அம்மா வந்தால் என்ன நினைக்கும் அப்படின்னு தொட்டில் குழந்தைய உருவாக்கி போடுறாரு, தப்பை பிச்சு போட்டு.
ம் ம் இன்னொரு குழந்தைய இந்த குழந்தை தூக்க மாட்டாங்க தெரியல.
ஆமாம், அது தெரியல.
ஓ
அப்புறம் வந்ததுமே அந்த அம்மா அதுக்கும் பால் கொடுக்குது, இதுக்கும் பால் கொடுக்குது.
ஆ
அப்போ ராமர் வனத்துக்கு போகிறாரு, வில் வித்த இந்த பசங்க கரெக்டாக விடுது.
ஆ ம் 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 ம்
ஒரு ஆலமரத்தில் அவர் இழுத்து அடித்தா ஆயிரம் தொலை பாயும்.
ம்
அதே மாதிரி ராமர் பிள்ளையும் ஆயிரம் தொலை பாய்ஞ்சது.
ம்
நீ யாரப்பா எவரப்பான்னு கேட்க பிள்ளைங்கள, பிள்ளைங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஒரு கண்டுபிடிச்சி அழைச்சிக்கிட்டு வரும்போது தான் விவரம் தெரிஞ்சு கூட்டிகிட்டு போகிறாரு என் மனைவி தான் மக்கத்தானு.
ம் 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 சொல்ல தெரியல. ஆ ஆ ம் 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 ம்
அப்போ தான் அம்மா வந்து நிரபராதியா நிரபராதி இல்லையான்னு கண்டுபிடிக்க கட்டைகளை சந்தன கட்டைகளை வெட்டி மூ தீ மூட்டணுது.
ம் ம்
தீ மூட்டி அந்த ரிஷிக்கிட்ட இருந்து வரும்போது அது உள்ள அம்மா இறங்கி வரும்போது அந்த பிள்ளைங்களை ரெண்டையும் ஜோடியாக நிறுத்தி இந்த நடுமத்தியில் க தீ என்ன இந்த பிள்ளைங்க அம்மா ஒரு பக்கம், எந்த குழந்தைக்கு நீர் சுரந்து பால் அந்த முகத்தில் அடிக்குது அது அந்த அம்மாவோட பிள்ளை, மற்ற பிள்ளைங்க அடிக்காது.
ம் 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 ஓ
அப்படிங்கும்போது மகன் மூ மூஞ்சில மட்டும் அடிச்சுது பால் சுரப்பு.
ம் ஆ இதோ வரேன்.
அப்படியா?
அப்போ நம்ம ரெண்டு குழந்தைங்களும் நம்ம தானே பால் கொடுத்தோம், எப்படி இருந்தாலும் விட்டுட்டு போகக்கூடாது, அவனை அனாதையாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு அம்மா என்ன பண்ணுது, அந்த அக்னியில் இறக்கும்போது ரெண்டு குழந்தையும் இறக்கி இந்த கக்கத்தில் வச்சுக்கிட்டு போகும்போது அந்த டப்பா எரிஞ்சு போடுது.
ஆ வரேன் போம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தான் பெத்த பிள்ளை எரியல.
ஆ
அப்புறம் தான் கொண்டு போய் ஒரு ராமர் குடும்பத்தில் வச்சுருக்கிறது திரும்பி அம்மாளுக்கு பட்டம் சூட்டினது எல்லாம் பண்ணதெல்லாம் அதுதான் நடந்தது உண்மை.
ஆ ஆ ஆ அங்கே அங்கே அயோத்திக்கு போகிறோம்ல இப்போ லவன் குசரு ரெண்டு பேரும் வச்சு இந்த மாதிரி கோயில் வச்சு கட்டிருக்காங்க.
ஆமாம், அம்மா வளர்த்த புள்ள தானே அது, இல்லை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
இதோ வரேம்மா. ஆமாம் ஆமாம், லவன் குசன் வச்சுருக்காங்க கோயில்.
அவர் உருவாக்குனது தானே.
ம் ம்.
உண்மைதான்.
ஆ
அப்போ இங்கே பட்டமைப்பு விழா வந்து இங்கே தான் நடந்தது.
ஆமாம், அயோத்தியில் இருக்கிறதும் அயோத்தி பட்டணத்துலேயும் சுருவை ஒன்றா பார்த்த மாதிரியே இருக்கும்.
அந்த அம்மா அந்த இடமும் ஏதோ பார்த்துட்டோம் இப்போ நாங்கள்.
இந்த கோயில் தான்.
ம் போடு பார்ப்போம், கேட்போம், பதிவு பண்ணணும்.
ம்.